ஓம் சக்தி பராசக்தி. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. உலகமெங்கும் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். எல்லாரும் நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைப்பா, தை அமாவாசை. நாங்கள்லாம் மேல்மருவத்தூருக்கு எங்கள் குடும்பத்தோடு கிளம்பிட்டோம். காலையிலேயே ஏஞ்சி வழிபாடை செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே போகிற வழியிலேயே சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு டிஃபன் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். பெட்ரோல் பங்கில் வந்து சாப்பிட்றதுக்காக அங்கே நிறுத்தணும். அப்படியே டிராஃபிக்காக இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் பொங்கல் முடிச்சுட்டு எல்லாம் சென்னைக்கு கிளம்புறாங்க போல். நான் மாதம் மாதம் அமாவாசைக்கு போவேன். அங்கே வேள்வியில் குச்சி போடுறதுக்காக போவேன்டா. நம்ம மேல்மருவத்தூருக்கு யாரெல்லாம் போனீங்கன்னா நேராக அதர்வண பத்திரகாளிக்கு போய் உண்டியலில் காசு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்குள்ளே போங்கடா. மேல்மருவத்தூரில் அமாவாசை வேள்வி தாண்டா சிறப்பு. மெயினாக அங்கே என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா வேள்வியில் குச்சி போடணும். மெயினாக என்ன குச்சின்னு பார்த்தீங்கன்னாப்பா சமயத்து குச்சியும் நவதானியமும் தான் அதுக்கு மெயினுப்பா. நம்ம மங்காரம்மா அமாவாசையில் ஏன் வந்து நம்ம குச்சி போடுறோம் வேள்வியில் அப்படின்னு அருள்வாக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னோர்களுக்கெல்லாம் அது வந்து வழிபடுறது தாண்டா அந்த அமாவாசை. அதனால் நீங்கள் எல்லாரும் வந்து மருவத்தூரில் வந்து வேள்வியில் வந்து எல்லாம் கலந்துக்கிட்டு குச்சி போடுங்க, உங்கள் முன்னோர்கள்லாம் இங்கே அமாவாசையிலேருந்து உங்களை பார்ப்பாங்கன்னு அம்மா சொல்லியிருக்காங்கப்பா. அதனால் எல்லாரும் மறக்காமல் செவ்வாடை கட்டி நம்ம ம மேல்மருவத்தூர் அமாவாசையில் வந்து கலந்துங்கங்க. அதனால் நம்ம மாலை போடும்போது மட்டும்தான் ஒம்பது வருஷம் செவ்வாடை, பத்தாவது வருஷம் தாண்டா நம்ம குருஜியாக மஞ்சள் ஆடை போடணும். அதுக்கப்புறம் மஞ்சள் ஆடைலாம் கட்டக்கூடாதுடா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அமாவாசைக்கு வந்தாலும் மருவத்தூருக்கு அம்மாவை பார்க்க வந்தாலும் செவ்வாடை கட்டி தான் மருவத்தூருக்கே வரணும். நம்ம மாலை போட்டு நம்ம செலுத்தி முடிச்சிட்டாலுமேப்பா எல்லாருமே நம்ம செவ்வாடை தான் கட்டணும். அதுதான் நம்ம பங்கார அம்மாவே சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் ஆடை யாரும் போடாதீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லாரும் மருவத்தூரில் பார்த்தீங்கன்னா மாலை முடிஞ்சியும் மஞ்சள் ஆடை போட்டுட்டு வரீங்கப்பா. அந்த மாதிரி மஞ்சள் ஆடைலாம் கட்டிட்டு வராதீங்கடா. மஞ்சள் ஆடை வந்து நமக்கு பயபக்தியாக அது நம்ம குருஜா இருக்கிற நம்ம அதை பத்திரமா எடுத்து வச்சிடணும். நம்ம மருவத்தூர் அழகுன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாடை தாண்டா மருவத்தூருக்கு. எல்லாரும் மருவத்தூர் வந்தீங்கன்னா மறக்காமல் செவ்வாடை கட்டிட்டு வாங்கப்பா.
திருமதி அம்மா கரெக்டாக பத்து மணிக்கெல்லாம் வேள்வியை வந்து துவங்கி வச்சாங்கப்பா. நாங்களும் கரெக்டாக அந்த நேரத்துக்கே உள்ளே வந்துட்டோம். நல்லா வந்து உள்ளே வந்தோன்னடா ட்ரம்ஸ்லாம் நல்லா அடிச்சிட்டு இருந்தாங்கடா. இதுவும் எல்லாரும் கேட்டிருப்பீங்க. யார் யாரெல்லாம் தை அமாவாசைக்கு வர முடியலையாடா அவங்கெல்லாம் அந்த வீடியோவை பார்த்து அம்மாவை நல்லபடியாக வேண்டிங்கடா. நானும் எல்லாருக்கும் வேண்டியிருக்கேங்கடா அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு சொல்லிட்டு. சப்ஸ்கிரைபருக்கும் நிறைய பேர்ப்பா குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்கீங்கடா. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் இந்த அமாவாசைக்கு போய் எல்லாருக்கும் அம்மாட்ட நான் மனசார உங்களுக்கெல்லாம் வேண்டிட்டு வந்திருக்கேன்டா. நல்லபடியாக அம்மா அருள் கிடைக்கும் உங்களுக்கு. ஓம் சக்தி பங்கார அம்மாவுக்கு கோடான கோடி நன்றி. நல்லபடியாக தை அமாவாசைக்கு வந்து எல்லாரும் குச்சி போட்டுட்டு வந்துட்டோம். குச்சி போட்ட அப்புறம் அதர்வண பத்திரகாளிக்கு எல்லாரும் வந்து தேங்காய் வாங்கி நம்ம திஷ்டியை கழிக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திஷ்டி கழியறதுக்கு தான்ப்பா நம்ம தேங்காய் வாங்கி அங்கே உடைக்கிறோம். அங்கே வந்து முப்பது ரூபா தான்ப்பா தேங்காய். எல்லாரும் வாங்கி மறக்காமல் அதர்வண பத்திரகாளிக்கு நம்ம திஷ்டி கழிச்சிட்டு வாங்க எல்லாரும். அப்புறம் அங்கே அன்னதானம் போடுவாங்கப்பா, அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்புனோம். அப்புறம் மருவத்தூரில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னாப்பா தைப்பூசம் நடக்கும்ப்பா. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்று. நான் வந்து மருவத்தூருக்கு தைப்பூசத்துக்கு எப்பயுமே வருஷம் வருஷம் கிளம்பிடுவேன்டா. எல்லாரும் மறக்காமல் செவ்வாடை கட்டிக்கிட்டு மருவத்தூருக்கு எல்லாரும் தைப்பூசத்துக்கு வாங்க. வரும்போது என்ன செய்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் மூணு மூணு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வாங்கப்பா. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த மூணு எலுமிச்சம்பழத்தையும் கொண்டு வந்து அந்த ஜோதியில் காட்டுங்கடா. அந்த ஜோதியில் காட்டிட்டு அந்த மூணு எலுமிச்சம்பழத்தையும் அப்படியே எடுத்து தனியாக பையில் வச்சு நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும். வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா சொன்ன முறை ஒன்று நம்ம பூஜை ரூமில் ஒன்று வைக்கணும், நம்ம நிலவாசப்படியில் ஒன்று கட்டணும். ஒரு பழத்தை எடுத்து புழிஞ்சி நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் அதை குடிக்கணும்டா. ஏன்னா அவ்வளோ நல்லது நம்ம ஜோதியில் காட்டிட்டு வர்றது. மறக்காமல் இதை செய்யுங்கப்பா. ஆனால் எல்லாரும் மறக்காமல் செவ்வாடை கட்டி யார் எல்லாரும் தைப்பூசத்துக்கு வந்து வந்துருங்கப்பா மருவத்தூருக்கு. எல்லா மாவட்டத்துலேருந்தும் வருவாங்கடா. அதில் பார்த்தீங்கன்னா மயிலாட்டம், கோயிலாட்டம், குதிரை டான்ஸு எல்லாமே இருக்கும்ப்பா. அதில் பார்த்தீங்கன்னா முளைப்பாரி எல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்துலேருந்துல எல்லா நாட்டிலேருந்து வருவாங்க. கேரளா, ஆந்திரா, மும்பை எல்லாம் வருவாங்கடா. அவங்கவுங்க ஊரில் என்ன சிறப்போ அதை வந்து அழகாக நடத்துவாங்கடா. அம்மா இடத்துல பஞ்சபூதத்தையும் சாட்சியாக வச்சு அதை வந்து அம்மா வந்து ஜோதியாக ஏற்றுவாங்கடா. அதை மறக்காமல் எல்லாரும் மருவத்தூரில் வந்து கலந்துக்குங்கப்பா. எல்லாரும் நம்ம மேல்மருவத்தூருக்கு வரணும்னு வேண்டிங்கடா. வர முடியாதவங்களாம் நம்ம அம்மாட்ட கோரிக்கை வைங்கடா. அம்மா நான் மருவத்தூர் வந்து நான் ஜோதி பார்க்கணுன்னு. கட்டாயம் உங்களை அம்மா வந்து மருவத்தூர் வர சொ வர வச்சு உங்களை ஜோதி பார்க்க வைப்பாப்பா அம்மா. நாங்கள் உடனே மருவத்தூர்லேருந்து கிளம்பிட்டோம்ப்பா. கிளம்பிட்டு வரும்பொழுதே அப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் கிளம்பி வந்துட்டோம்.
நம்ம மேல்மருவத்தூர்லேருந்து வந்து நம்ம அம்மாவுக்கு நன்றி சொல்லிட்டுப்பா அம்மா சாதம் செஞ்சு நமக்கு மூல மந்திரம் சொல்லுமோ, அம்மாவோட நூற்றி எட்டு சொல்ல முடியுமோ சொல்ல சொல்ல தெரிஞ்சது நம்ம சொல்லிவிட்டு திஷ்டியை புழிஞ்சிட்டு நம்ம வழிபாடு சொல்ல வேண்டியதாண்டா, முடிக்க வேண்டியதாண்டா. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓம் சக்தி. மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம்.